கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குழப்பிக்குவீங்க, உங்களை நீங்களே குழப்பிக்குவீங்க. நம்ம இதிலிருந்து மீண்டு வந்துருவோமா அல்லது இந்த சிரமங்கள் தொடருமா அப்படின்னு. அந்த ஒரு குரு வந்து நான்காம் வீட்டு பார்வையாக பார்க்கிறாரு. அது வந்து வண்டி வாகனங்களை கொடுத்து உங்களுடைய நிலையை உயர்த்தும். யாருக்காச்சும் வந்து திருமணம் தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா அதற்கான மங்கள ஓசை அப்படிங்கிறதும் கூட உங்க வீட்டில் ஒலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்க வந்து முடிந்தால் உங்களுக்கு வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். அப்படின்னா திருச்செந்தூருக்கு நீங்க போயிட்டு வரலாம். ஏன்னா நிச்சயம் வந்து ஏற்கனவே இருந்த நிலையை விட ஒரு படி மேலேயே உயரக்கூடிய வாய்ப்பை கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உண்மையிலேயே வந்து இது ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சி காலகட்டமாக இருக்க போகுதுங்க. காரணம் என்னன்னா, 6ஆம் வீட்டில் சனி இருக்காரு, 8ல குரு அமர்ந்திருக்காரு, 7ல ராகு இருக்காரு. இந்த தொழில், இந்த சொத்து தகராறு இது போன்ற விஷயங்கள்ல ஏதேனும் உங்களுக்கு முன்னாடியே வந்து ஏதாச்சும் ஒரு நிலுவை இருந்துச்சுன்னா அது எல்லாமே நிவர்த்தி அடைந்து நீங்க தான் இறுதி வெற்றி வீரராக வருவீங்க. தொழில் சிக்கல்கள் தீரும், சொத்து பிரச்சனைகள் தீரும், வம்பு வழக்குகளில் வெற்றி உங்களை சார்ந்தே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க உறுதியாக நம்பலாம். சில நேரங்களில் வந்து குழப்பிக்குவீங்க, உங்களை நீங்களே குழப்பிக்குவீங்க. நம்ம இதிலிருந்து மீண்டு வந்துருவோமா அல்லது இந்த சிரமங்கள் தொடருமா அப்படின்னு. அந்த ஒரு எதிர்மறையான சிந்தனைகளை மட்டும் நீங்க விலக்கி வச்சிருங்க, நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்கோங்க. நிச்சயம் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றாகவே இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதற்கு குருவினுடைய பார்வையும் ஒரு காரணம். ஏன்னா குரு வந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறாரு. இரண்டாம் வீட்டை பார்த்தா என்ன, பணம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும். நான்காம் வீட்டு பார்வையாக பார்க்கிறாரு. அது வந்து வண்டி வாகனங்களை கொடுத்து உங்களுடைய நிலையை உயர்த்தும், ஸ்டேட்டஸை வந்து அடுத்த நிலைக்கு உயர்த்தும். அதே மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு வந்து எப்படியோ, மற்ற ராசியினருக்கு வந்து சில நேரங்களில் கவனம் தேவைன்னு நானே சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் கன்னியை பொறுத்த அளவுக்கு அது தைரியத்தை மேலும் கூட்டும், தைரியத்தை அதிகப்படுத்தும். ஸோ இது வந்து மார்ச்சிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் தான் அந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம். அது ஒரு சின்ன ஒரு மாத இடைவெளி தான், ஒரு மாத காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து தைரியம் வந்து மிதமிஞ்சியதாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆம்பிஷன்ஸ், குறிக்கோள் அப்படின்னு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது தயவு செய்து அதற்கான முயற்சியை கொடுங்க. நிச்சயம் வந்து அதில் நீங்கள் வந்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏப்ரல் மே மாதங்களில் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. அது வந்து 9ஆம் வீட்டிற்கு போறார். 9ஆம் வீட்டுக்கு குரு செல்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக உங்கள் லைஃப்ல உருவாக்கியே தீரும். அது என்னென்ன பலன்கள், நல்ல பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிர்ஷ்டம், பணவரவு, முன்பை விட மேலும் பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கின ஒரு வேகமான முன்னேற்றம் அத்தனையும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக எண்ணங்கள் ஈடேறும். இதனால் வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, ஆனால் செய்யாம விலகி போயிட்டே இருக்கா. இப்போ அதற்கான செய்வதற்கான நல்ல வாய்ப்புகளும் அமைந்து அதை வந்து நீங்க திறம்பட செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி பிள்ளை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ்ல இருப்பாங்க, மனசு நொந்து போயிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஏப்ரல் தொடங்கி ஜூனுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பேரு அப்படிங்கிறதும் நிகழும். யாருக்காச்சும் வந்து திருமணம் தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா அதற்கான மங்கள ஓசை அப்படிங்கிறதும் கூட உங்க வீட்டில் ஒலிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த ஆண்டின் இறுதி வரைக்குமே வந்துகிட்டே இருக்க போகுது. அதுலேயும் அது வந்து உங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் தரப்போறாரு குரு அப்படிங்கிற அந்த ஒரு கிரகமே. வேலை மற்றும் உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது ஏதாச்சும் வந்துச்சுன்னா தயவு செய்து ஏற்றுக்கோங்க. ஏன்னா அதுவுமே உங்களுடைய நிலையை உயர்த்துவதற்கான ஒரு காரணியாக இருக்கவே போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். இதுல புதன் வந்து இந்த ஆண்டின் இறுதியில உச்சம் பெறுவார். அப்படி உச்சம் பெறுவது உங்களுக்கு நல்லதை தருமா அப்படின்னு கேட்டா, ஆத்மீக ரீதியாக ஆன்ம ரீதியாக நம்மளால சாதிக்க முடியும், இதெல்லாம் டெம்பரவரி தான் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆத்ம பலத்தை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாக்கி தருவார். அதே போல சமுதாயத்தில் ஒரு மரியாதைக்குரிய மனிதராக நீங்க இருப்பீங்க. ஆரோக்கியமும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எதை பத்தியும் ஒரு ஒரி பண்ணி கொள்ளாத ஒரு மனநிலையை நீங்க பெற்றிருப்பீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டங்கள்ல நீங்க வந்து முடிந்தால் உங்களுக்கு வீட்டின் அருகிலேயே இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். அப்படின்னா திருச்செந்தூருக்கு நீங்க போயிட்டு வரலாம். ஏன்னா குருவினுடைய அம்சமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகக் கடவுள். ஸோ அந்த முருகக் கடவுள் வீட்டில் இருக்கக்கூடிய சன்னதிகளே ரொம்ப பவர்ஃபுல்லானது திருச்செந்தூர் சன்னதி. ரொம்ப அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி தான் நாம் போய் பார்க்கணுமா சார் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டின் அருகிலேயே பழமை வாய்ந்த கோயிலாக இருந்தால் போதுமானது. அங்கே போய் நீங்கள் அந்த இறை ஸ்வரூபத்தை நீங்கள் குருவாக மதித்து நீங்கள் வணங்கினால் அந்த உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் வந்து ஏற்கனவே இருந்த நிலையை விட ஒரு படி மேலேயே உயரக்கூடிய வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம்.